Praise the Lord. அன்பானவர்களே, நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வசனத்தை வாசிக்கலாம், கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொள்ளும் பொழுது அவ்வளோதான், செத்து போயிடுவேன், என்னுடைய சடலம் அவ்வளோதான், என்னுடைய பாடி போயிடும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் எங்கள் வசனம் சொல்லுகிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். உயிர்ப்பிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். மரித்து போன சடலத்தை கூட உயிரோடு கூட எழுப்ப இயேசுவால முடியும். அவர் உயிர்ப்பிக்கிறவர். தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை கர்த்தர் உயிர்ப்பிப்பார். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதத்தையும் அடையாளத்தையும் கர்த்தர் செய்து முடிப்பார். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருவார். உயிர்ப்பிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். இன்னைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை மண்ணோடு ஒட்டி இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் கலங்குறீங்களா? பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை உயிரோடு எழுப்புவார். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். உங்களை உயிர்ப்பிக்கிற தேவன் உங்கள் நடுவில் அவர் இருக்கிறார். அதான் வசனம் சொல்லுகிறது, அவருடைய வசனத்தின்படி கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார். நல்லா வசனத்தை வாசிங்க, நல்லா மெடிடேட் பண்ணுங்க, நல்லா தியானிங்க. அதை படிக்க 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 ஒரு உயிர் மீட்சி உங்களுக்குள்ள கர்த்தர் உண்டாகும்படி கர்த்தர் செய்வார். சரிங்களா? ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? ரகானாமா துடாந்தாலாமா ரியாத்தோரோஷியா. ஆண்டவரே, இவருடைய ஆத்மாவை கர்த்தர் உயிர் பெறச் செய்யுங்கப்பா. கர்த்தருடைய வல்லமை பலமா இறங்கட்டும். இவர்களை உயிர் பெறச் செய்யுங்க. உம்முடைய நாமம் மையப்படத்தக்கதாய் கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்தும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். வசனத்தின்படி உயிர் பெறச் செய்யும். உம்முடைய நாமம் மையப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.